அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் டெய்லி தேவைப்படுற மாதிரியான வீட்டு குறிப்புகள், சமையல் குறிப்புகள் தான் பார்க்க போகிறோம். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கொடுத்துட்டிங்கன்னா நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க இப்போ ஃபஸ்ட் டிப் என்னென்னு பார்த்துடலாம். பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரைக்கும் ரொம்பவே ஃபேவரட்டான காய்னா அது உருளைக்கிழங்கு. இந்த உருளைக்கிழங்கு சாப்பிடும்போது சில பேருக்கு வாயு தொந்தரவு வரும். அதெல்லாம் வராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும், அதே மாதிரி இந்த உருளைக்கிழங்கு ஃப்ரை நல்லா கிறிஸ்பியாக வரதுக்கு என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். 4 உருளைக்கிழங்கு எடுத்து சின்ன சின்ன க்யூப்ஸாக கட் பண்ணிவிட்டு தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். 2-3 தடவை வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தண்ணியில் போட்டு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி பண்ணுறதுனால அதில் எக்ஸ்ட்ரா இருக்க அந்த மாவு சத்து ஸ்டார்ச்லாம் போயிட்டு நமக்கு வந்து வாயு தொந்தரவு இல்லாமல் இருக்கும். இப்போ கடாயை சூடு பண்ணிவிட்டு அதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா கடுகு உளுந்து சேர்த்து பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு அரை கைப்பிடி அளவுக்கு பூண்டு தோலோட நல்லா தட்டி சேர்த்துக்கோங்க. இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள், இதெல்லாம் சேர்த்துட்டு பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க உருளைக்கிழங்கு சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் போல் நல்லா அந்த எண்ணெயிலே வதக்கி விட்டுருங்க. நம்ம பூண்டு பெருங்காயத்தூள் சேர்க்குறதுனால வாயு தொந்தரவு எதுவுமே வராது. கண்டிப்பாக உருளைக்கிழங்கு ஃப்ரை பண்ணும்போது பூண்டும் பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கோங்க. உருளைக்கிழங்கு 2 நிமிஷம் போல் நல்லா வதங்கினதுக்கப்புறமா உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு அதுக்கப்புறமா அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள். மிளகாய்த்தூள் வந்து உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி கூட்டி குறைச்சி சேர்த்துக்கலாம். இது கூடவே குழம்பு மசாலா தூள் ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. குழம்பு மிளகாய்த்தூள் இல்லை அப்படின்னா சாம்பார் பவுடர் சேர்த்துக்கலாம். இதெல்லாமே சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். அந்த உருளைக்கிழங்கோட மசாலா எல்லாமே படுற மாதிரி கலந்து விட்டுடலாம். தண்ணி எதுவுமே சேர்க்காம லோ ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணி சேர்க்காம அந்த எண்ணெயிலே நல்லா ஃப்ரை ஆகணும். இந்த மாதிரி பண்ணும்போது நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா கிறிஸ்பியாக சூப்பரான potato fry ரெடி ஆகிடுச்சு. இது தயிர் சோறு, ரசம் சோறு கூடலாம் வச்சு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். குழந்தைங்களோட சாக்ஸ் எல்லாமே நீட்டாக எப்படி ஆர்கனைஸ் பண்ணி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணி வைக்கும்போது நல்லா நீட்டாக இருக்கும், களையவும் செய்யாது. 2 சாக்ஸில் ஒரு சாக்ஸை மட்டும் லைட்டாக கொஞ்சம் கீழே இறக்கி வச்சுட்டு இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. ஃபோல்ட் பண்ணதுக்கப்புறமா அடியில் இருக்க சாக்ஸை அப்படியே திருப்பிட்டோன்னா நமக்கு சூப்பராக ஃபோல்டாகி கிடைக்கும். பாருங்கள், இந்த மெத்தடில் ஃபோல்ட் பண்ணிவிட்டு ஒரு ஃபோன் பாக்ஸ் எடுத்துக்கோங்க. அதில் இந்த மாதிரி நீட்டாக ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கலாம். ஃபோன் பாக்ஸ் இல்லை அப்படின்னா நீங்கள் ஷூ பாக்ஸ் கூட யூஸ் பண்ணிக்கலாம். சாக்ஸ் மட்டும் இல்லை, குழந்தைங்களோட இன்னர்ஸ் எல்லாமே இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணிவிட்டு நீங்கள் அந்த மாதிரி மொபைல் பாக்ஸில் வச்சிட்டிங்கன்னா தேடணுன்ட்டு அவசியம் இல்லை. நமக்கு டக்குன்னு அவங்க ட்ரெஸ் கிட்டேயே வச்சுட்டிங்கன்னா ஈஸியாக எடுத்துப்பாங்க. இந்த சாக்ஸ் எல்லாமே ஆர்கனைஸ் பண்ணிவிட்டு நம்ம அவங்க யூனிஃபார்ம் கூடவே வச்சுட்டோம்னா எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சாக்ஸ் இன்னர்ஸ் மட்டும் இல்லாமல் கர்ச்சிஃப் கூட நீங்கள் இந்த மாதிரி ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கலாம், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கபோர்ட்லையுமே துணி களையாமல் நீட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னென்னு பார்த்துடலாம். நம்ம யூஸ் பண்ணுற சேஃப்டி பின்னு எங்கேயாவது வச்சுட்டு தேடிட்டு இருப்போம். ஒரு எமர்ஜென்சினா கூட டக்குன்னு எடுக்க முடியாது, கையில் சிக்கவே சிக்காது. அந்த மாதிரி டென்ஷன்லாம் ஆகாமல் நம்ம ஈஸியாக எப்படி அந்த சேஃப்டி பின்னை ஆர்கனைஸ் பண்ணி வைக்கலான்னு தான் பார்க்க போகிறோம். இதுக்கு ஒரு சின்ன தர்மாக்கோல் பீஸ் தான் எடுத்திருக்கேன். இதில் நம்ம யூஸ் பண்ணுற சேஃப்டி பின்னை இந்த மாதிரி குத்தி வச்சுருங்க. இது எடுத்து யூஸ் பண்ணுறதுக்குமே ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இந்த ஊக்கு சாரியில் பின் பண்ணுறதுக்கு மட்டும் இல்லை, நிறைய விதத்தில் நமக்கு யூஸ் ஆகும். நீ அடுத்தடுத்த வீடியோஸில் எல்லாமே உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சேஃப்டி பின் மட்டும் இல்லாமல் குண்டூசி, அப்புறமா நம்ம ஹிஜாப் கட்டுறதுக்கு யூஸ் பண்ணுற ப்ரூச் எல்லாத்தையுமே இதில் ஆர்கனைஸ் பண்ணி நீட்டாக வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா டபுள் சைட் டேப் எடுத்துகிட்டு பின் சைடு ஒட்டிக்கோங்க. தெர்மாக்கோலோட பேக் சைடு ஒட்டிட்டு நமக்கு எந்த இடத்துல தேவையோ அந்த இடத்துல ஸ்டிக் பண்ணிட்டிங்கன்னா நம்ம எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இது சிம்பிளான டிப்பு தான், ஆனால் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னென்னு பார்த்துடலாம். ஒரு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி பார்க்கலாம். இந்த டிப்ஸ்லாம் ஃபாலோ பண்ணி பண்ணும்போது ரொம்பவே சாஃப்டாக வரும். இதுக்கு ஒரு கப் அளவுக்கு கேழ்வரகு மாவு எடுத்திருக்கேன், ராகி மாவு. அது கூடவே ஒரு கப் அளவுக்கு வெங்காயம். எந்த கப்பில் மாவு எடுக்கிறீங்களோ அதே கப்பில் வெங்காயமும் கீரையும் அளந்துக்கோங்க. முருங்கைக்கீரை ஒரு கப் எடுத்துகிட்டு இது கூடவே தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. கீரை, வெங்காயம், உப்பு எல்லாமே மாவு கூட நல்லா மிக்ஸ் ஆகணும். அந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இதில் நல்லா சூடான தண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கரண்டி வச்சுட்டு நல்லா கலந்துக்கோங்க. ஒரேடியாக தண்ணி சேர்த்துறாம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. இது கன்சிஸ்டன்சி ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் ஆகிடக்கூடாது. ரொம்ப தண்ணி ஆகிடுச்சுன்னா அடை வந்து சாஃப்டாக வராது. திக்காக இருந்தாலும் மாவு உள்ளே வேகாது. அதனால் பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம சப்பாத்தி, கேழ்வரகு சப்பாத்தி போடும்போது சுடு தண்ணி ஊற்றி பிசைவோம்ல, அந்த மாதிரி நல்லா கொதிக்கிற தண்ணியாக சேர்த்து இந்த மாதிரி பிசைஞ்சு வச்சுக்கோங்க. இந்த கன்சிஸ்டன்சி இந்த மாதிரி இருக்கணும். கையில் நம்ம பிடிச்சி உருட்டும் போது இந்த மாதிரி பருப்பு வடைக்கு கன்சிஸ்டன்சி எப்படி இருக்குமோ அந்தளவுக்கு இருக்கணும். ரொம்ப தண்ணியாகவும் ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது. இப்போ நல்லா ரோல் பண்ணி வச்சிடலாம். இது ஓரமாக இருக்கட்டும். இப்போ ஒரு வாழை இலை எடுத்துக்கோங்க. வாழை இலை இல்லைன்னா ஆயில் கவர் இருந்தால் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த வாழை இலையில் கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணிக்கலாம். நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கிறேன். லைட்டாக ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மாவுலேருந்து ஒரு உருண்டை எடுத்துகிட்டு கொஞ்சம் மெல்லிசாவும் இல்லாமல் ரொம்ப தடிமனாகவும் இல்லாமல் மீடியம் சைஸில் தட்டிக்கோங்க. இல்லை உங்களுக்கு எந்த சைஸில் தேவையோ அந்த அளவுக்கு கூட நீங்கள் தட்டிக்கலாம். சின்ன சின்ன பீசஸாக கூட தட்டி எடுத்துக்கலாம். அடுத்து தோசை கல் அடுப்பில் வச்சுட்டு நல்லா காயட்டும். கல் காஞ்சதுக்கப்புறமா நீங்கள் வாழை இலையோடையே எடுத்து இந்த மாதிரி போட்டிங்கன்னா சூப்பராக அப்படியே வந்துடும். ஒரு 2 செகண்ட் போல் வேக விட்டுட்டு அதுக்கப்புறமா ஆயில் சேர்த்துக்கோங்க. இப்போ மூடி போட்டு லோ ஃப்ளேமில் வேக வச்சுக்கலாம். இந்த அடை ரொம்ப நேரத்துக்கு சாஃப்டாக இருக்கிறதுக்கு நம்ம சுடு தண்ணி ஊற்றி பிசைஞ்சிருக்கோம். இதே மாதிரி வெங்காயமும் கீரையும் சரிசமமாக சேர்க்கும்போது அடையும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு பக்கம் வெந்ததுக்கப்புறமா இன்னொரு பக்கம் திருப்பி போட்டுட்டு குக் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா சூப்பரான ஹெல்த்தியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெடி ஆகிடும். இது தேங்காய் சட்னி கூட வச்சு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். அப்படியேவும் சாப்பிட்லாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப நேரத்துக்கு நல்லா சாஃப்டாக இருந்தது. இந்த டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம வாழைப்பழம்லாம் வாங்கிட்டு வந்து வைக்கிறோன்னா சீக்கிரமாக வீணாயிடும். ஒரு நாள்லேயே இந்த மாதிரி கருப்பு கருப்பாக ஆகிடும். சீக்கிரமாக வீணாகாமல் இருக்கிறதுக்கு ஒரு கப்பில் கொஞ்சமாக தண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு நம்ம பனானாவை அந்த தண்டு பகுதி வந்து அந்த தண்ணியில் படுற மாதிரி கவுத்தி வச்சுருங்க. இந்த மாதிரி வச்சிட்டிங்கன்னா சீக்கிரமாக வீணாகாமல் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லான டிப்பாக இருக்கும். அடுத்த டிப் என்னென்னு பார்த்துடலாம். நீங்கள் வயர் கூட போடுறீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த டிப்பு. கூட ஈஸியாக போட்டுடலாம். ஆனால் அந்த வயர் சொருகிறது ரொம்பவே பெரிய டாஸ்க்காக இருக்கும். கையெல்லாம் இழுக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கு இந்த சின்ன டிப்பை ஃபாலோ பண்ணி பாருங்கள், ரொம்பவே ஈஸியாக சொருகிடலாம். அந்த வயரோட எண்டு எல்லாமே சேமாக இருக்கும். அதை லைட்டாக கிராஸாக கட் பண்ணிவிட்டிங்கன்னா சொருகிறது ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் காட்டுற மாதிரி கிராஸாக கட் பண்ணிக்கோங்க. எல்லா வயர்ஸுமே அந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா சொருக ஆரம்பிச்சிங்கன்னா ஈஸியாக சொருகிடலாம். இந்த சின்ன டிப்பை ஃபாலோ பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம யூஸ் பண்ணுற ஹெட்ஃபோன்ஸ்லாம் அங்கங்கே களைஞ்சி போய் கிடக்காம நீட்டாக எப்படி அரேஞ்ச் பண்ணி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். ஹெட்ஃபோன்ஸை அந்த மாதிரி ரவுண்டாக சுற்றிக்கோங்க. ஃபுல்லாக சுற்றினதுக்கப்புறமா ஒரு சேஃப்டி பின் எடுத்து அதை லாக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நம்ம ஹேண்ட்பேக்கில் வச்சு எடுத்துகிட்டு போகிறதுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீட்டில் நீட்டாக ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லான டிப்பு. ஹேண்ட்பேக்கில் நம்ம ஹெட்ஃபோன்ஸ்லாம் வச்சுட்டு எல்லா பொருளோடையும் சிக்கிக்கும். அதை தவிர்க்கிறதுக்காக இந்த டிப்பை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்த டிப் என்னென்னு பார்த்துடலாம். நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற உண்டியலில் லாக் போட்டு பூட்டி வச்சுருப்போம். அந்த சாவியை எங்கேயாவது வச்சிட்டோம் அப்படின்னா மறந்துடுவோம், இல்லை தேடுற மாதிரி இருக்கும். இனிமேல் இந்த சாவி தொலையாமல் இருக்கிறதுக்காக ஒரு சூப்பரான டிப் தான் பார்க்க போகிறோம். உண்டியலோட அடியில் இந்த மாதிரி சாவி வச்சுட்டு சலோ டேப் போட்டு ஒட்டிடுங்க. இந்த மாதிரி ஒட்டுறதுனால சாவி எங்கேயுமே தொலைஞ்சும் போகாது. நமக்கு ஈஸியாக ஓப்பன் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லான டிப்பு, ட்ரை பண்ணி பாருங்கள். சாவியை அங்கங்கே வச்சுட்டு தேடிட்டு இருக்காமல் அது கீழேயே நம்ம இந்த மாதிரி ஒட்டி வைக்கிறதுனால ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் பார்க்கலாம். நம்ம உப்புமாலாம் செய்யும்போது எப்படி தான் செஞ்சாலுமே டேஸ்ட்டாக இருக்காது, சாப்பிட மாட்டாங்க. நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு 2 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு ரவையை நல்லா வறுத்துக்கோங்க. ஒரு கப் அளவுக்கு ரவை எடுத்திருந்தேன். அது நல்லா வாசம் வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. நெய்யில் தான் வறுத்துக்கணும். நெய்யில் வறுத்திங்கன்னா நல்லா வாசனையாக உப்புமா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த அளவுக்கு நல்லா வறுத்ததுக்கப்புறமா அதே கடாயில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இது கூடவே 1 டீஸ்பூன் கடுகு உளுந்து, 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்து நல்லா பொரியட்டும். கடுகு கடலைப்பருப்பு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா 2 பச்சை மிளகா, காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இது கூடவே ஒரு 2 மீடியம் சைஸில் வெங்காயம், கொஞ்சமாக கருவேப்பிலை, இதெல்லாமே சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா கொஞ்சமாக ஒரு சின்ன துண்டு இஞ்சி வந்து இந்த மாதிரி நல்லா தட்டிட்டு சேர்த்துக்கோங்க. இஞ்சி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி அதிகமாக சேர்க்க வேண்டாம் உப்புமாக்கு. பாதி தக்காளி இல்லைனா ஒரு தக்காளி சேர்த்தாலே போதும். நான் சின்னதாக ஒரே ஒரு தக்காளி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் தக்காளி ஓரளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமா இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். கல் உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். 1க்கு 2 அந்தளவுக்கு தண்ணி சேர்க்கணும். ஒரு கப் உப்புமாக்கு 2 கப் அளவுக்கு தண்ணி எடுத்திருக்கேன். தண்ணி சேர்த்துட்டு மூடி போட்டு நல்லா கொதிக்க விட்டுருங்க. நல்லா கொதிக்கட்டும். 5 நிமிஷத்துக்கு அப்புறமா நல்லா கொதிக்கும் இந்த மாதிரி. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணிடலாம். இந்த அளவுக்கு நல்லா கொதித்ததுக்கு அப்புறமா நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருக்க ரவையை சேர்த்துக்கலாம். ரவையை சேர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே கிளறிக்கோங்க. கைவிடாமல் கிளறணும், இல்லைன்னா கட்டி ஆகிடும். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு அப்படியே கிளறிட்டே கொட்டணுன்னாலும் கொட்டலாம். நல்லா ரவை வெந்துடும். இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு பால் சேர்த்துக்கோங்க. பால் சேர்த்து பண்ணும்போது நல்லா ரிச்சான டேஸ்ட் இருக்கும், உப்புமா நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். பால் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். அதுக்கப்புறமா மூடி போட்டு லோ ஃப்ளேமில் அப்படியே வச்சுடுங்க. ஒரு 2 நிமிஷம் மட்டும் வச்சா போதும். அவ்வளோதாங்க, சூப்பரான உப்புமா ரெடி ஆகிடுச்சு. இதுக்கு தேங்காய் சட்னி சர்க்கரை வச்சு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவில் சொல்லியிருக்க டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிகினர்ஸ்க்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.